இப்போ இங்கே இந்த டாலர் ரமா அந்த ஷாப்புக்கு வந்திருக்கேன். அந்த ஹில் சைடு மால்குள்ளே இருக்குது. எல்லாமே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் தான். இது வந்து Dolarama shopping, எல்லாமே கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸு. வந்து பால்ஸ் தொங்க விடுறதுக்கு கிறிஸ்மஸ் ட்ரீயில் வந்து தொங்க விடலாம். அழகழகாக இருக்கும். நமக்கு நவராத்திரிக்கு குழுவுக்கு கூட நம்ம இந்த மாதிரி பால்ஸ் எல்லாம் தொங்க விடலாம். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. ஃபுல்லாக வந்து டெக்கரேஷன்ஸ் தான். ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஊர் தேங்காய் மாதிரி இருக்குது. குட்டி குட்டி பாக்ஸு அழகாக இருக்குது. பாக்ஸ் பாக்ஸாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் நம்ம ஒரு நவராத்திரி போது கூட தொங்க விடலாம். சாக்லேட் மாதிரி டிசைன். இது வந்து பேர்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக கோல்டு கலரில் இருந்தால் நல்லாயிருக்கும். செக் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா இந்த கேக் மாதிரி எல்லா கலர்லேயும் இருக்குது. ரெட்டு, ப்ளூ எல்லா கலர்லேயும் இருக்குது. கேக்கு, பிஸ்கட்ஸ், அந்த ஷேப்ஸு நல்லா தான். இது பார்த்தீங்கன்னா டோனட்ஸு. டோனட்ஸ் வந்து எல்லா கலர்லேயும் இருக்குது. அழகாக இருக்குது. சில்வரில் கப் கேக்கு, டோனட்ஸு எல்லாம். இது அந்த ஒரு ஐ ஃபுல்லாக இருக்குது. செம்மையாக ஃபுல் கலர்ஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கில் வந்து தொங்க விட்டுருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது ஃபுல்லாக பட்டர்ஃப்ளைஸ் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்லேயும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ஸு. இது ஃபுல்லாக ஸ்டார்ஸு எல்லா கலர்லேயும் இருக்குது. கிறிஸ்மஸ் இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக Five dollars. ப்ளெயினாக இருக்கிறதெல்லாம் டூ டாலர்ஸ். இதெல்லாம் அந்த வுட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி அந்த நடு நடுவில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து இந்த ட்ரீ, கிறிஸ்மஸ் ட்ரீ மினி, இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாலர் போட்டிருக்கு. வந்து டெக்கரேஷன் நடுவில் இதெல்லாம் வைப்பாங்க அதுக்காக. இதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதெல்லாம் உள்ள இருக்குது, எல்லாமே இருக்குது. இதெல்லாம் அந்த மாதிரி பாக்ஸஸ் தான், எம்டி பாக்ஸஸ். சப்போஸ் உள்ளே ஏதாவது ஃபில் பண்ணி நம்ம கொடுக்கலாம். இது கூட அழகாக இருக்குது. இது எல்லாமே பாத் மிக்ஸ், ஐரிஷ் ஸ்ப்ரிங் ரொம்பவே நல்லாயிருக்கும் இது. இந்த ஷாம்பு, ஓல்டு ஸ்பைஸ், எல்லாமே பாத் மிக்ஸ், டென்டல் சம்மந்தப்பட்டது எல்லாமே. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேம்பு டூத் ப்ரஷ் வந்து இது பேம்புல இருக்குது, ஈகோ. அதனால் இதை ஒன்று வாங்கலாமான்னு பார்க்குறேன். ஓகே, இந்த ஒன்று வாங்க போகிறேன். பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். பிளாஸ்டிக் குச்சிக்கு பதில் பேம்பு குச்சி. இதெல்லாம் குட்டீஸ்க்கு அழகாக டிசைன் டிசைனாக இருக்குது. நெக் வார்மர் கழுத்தில் போட்டுக்கலாம். குளிருக்கு இந்த மாதிரி கழுத்தில் போட்டுக்கிறது நெக் வார்மர். நம்ம ஊருக்கு தேவைப்படாது. இந்த கேப்பெல்லாம் அழகழகாக இருக்குது பசங்களுக்கு வந்து. இங்கே பார்த்தீங்கன்னா வேக்கப் அண்ட் மேக்கப் பார்த்தீங்கன்னா you glow girl. இந்த ரோலர், இதெல்லாம் ஃபேஷியல் ரோலர்ஸ். இதெல்லாம் நம்ம வீட்டில் குளிருக்கு போட்டுக்கிறதுக்கு, ஏன்னா காலையில் நடக்கும்போது ரொம்ப சில்லுன்னு இருக்கும், வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்காக இதெல்லாம் இந்த மாதிரி இருக்குது சாஃப்டாக. கார்பெட் இல்லாத இடத்துல கிச்சன்லலாம் கார்பெட் இருக்காது யூஸ்வலாக, அதனால் சில்லுன்னு இருக்கும். ஸோ அப்போ நம்ம இதை போட்டுக்கலாம்.
எல்லாம் அந்த மாதிரி காலுக்கு போட்டுக்கிறது எல்லாமே இந்த குளிருக்கு வீட்டில் போட்டுக்கிறது தான். நிறைய இருக்குது. சைடில் போட்டுக்கிற பின்னு, கிளிப்பு எல்லாமே இருக்குது. இங்கேயுமே அழகாக இருக்குது. சைடில் போட்டுக்கிற பின்னு, ஹேர் பேண்ட்ஸு இதெல்லாம் போடுறோம் இல்லையா நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி தான் அது இருக்குது. இந்த கேச்சஸ் கேச்சஸ் நிறைய இருக்குது. ஃபுல்லாக தான் அக்சசரிஸ் தான் கேர்ள்ஸ்க்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு செட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாம் உட்டன் ஹேண்டில் வச்சு ப்ரஷ்ஷு உட்டன் ஹேண்டிலோட இதெல்லாம் அந்த மாதிரி டெக்கரேஷனுக்கு தொங்க விடுறது தான். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது. சரசரமாக நீட்டாக தொங்க விடலாம், ரொம்ப அழகாக இருக்குது. So colourful. அப்புறம் இதெல்லாம் decorative ஐட்டம்ஸ் நிறைய ரொம்ப அழகாக paper bags, paper bags gift கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி அழகாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது பிரேக்ஃபாஸ்ட் சாக்லேட் சிப் குக்கீஸ் எல்லாமே குக்கீஸ் வந்து பாக்ஸில் இருக்குது. டேனிஷ் ஸ்டைல் குக்கீஸ். குட்டி பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கேண்டி கோன்ஸ், இது எல்லாமே சாக்லேட் ஸ்பூன்ஸ். இதை வந்து அப்படியே சாப்பிடலாம். சாக்லேட் ஸ்பூன்ஸ், மினி எக்ஸ், இங்கேயும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சாக்லேட்ஸு சாக்லேட்ஸு குக்கீஸு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது ஃபுல்லாக சாக்லேட் குக்கீஸ்.
இதோட நிறுத்திக்கலாம். இது ஃபுல்லாக வேஃபர்ஸு, பிஸ்கட்ஸு, கிராக்கர்ஸு வந்து இந்த லோ கலோரி உள்ளது, லோ கலோரி பேக்கடு சிப்ஸு. இந்த ரிட்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், கொஞ்சம் சால்ட்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பிஸ்கட்ஸு பாட்டிலில் போட்டிருக்கு. இது எல்லாமே இந்த மாதிரி ரைஸ் கிராக்கர்ஸ், எல்லாம் ரைஸ் கிராக்கர்ஸ், ரைஸ் கேக்ஸு. Tired ஆயிடுச்சு, பாதி தான் பார்த்துருக்கோம், பாதி பார்க்கறதுக்குள்ளே ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. அவ்வளோதான். மாலுக்குள்ளே ரெண்டு பக்கமும் ஃபுட் கோர்ட் இருக்குது. ஸோ இந்த சைடு ஒரு ஃபுட் கோர்ட் இருக்குது, அப்படியே வந்தோம்னா இந்த சைடு இன்னொரு ஃபுட் கோர்ட் இருக்குது. இந்த இதில் போய் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். நிறைய ஷாப்ஸ் இருக்குது. அங்கே வந்து டிம் ஹார்டன்ஸ் இருக்குது அந்த எண்டில். இதில் வந்து பூ பாவ் ஓக் அப்படின்ட்டு இருக்குது. இதில் வந்து ஓப்பா இருக்குது. இதில் ஏஎன்டபிள்யூ இருக்குது. இதில் நியூயார்க் ஃப்ரைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூடுல் பேன்ஸ், நூடுல் பேன்ஸ் அப்படின்ட்டு இருக்குது. ஸோ ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிடணும். வந்து நான் நியூயார்க் ஃப்ரைஸில் வந்து இந்த மாதிரி ஒன்று போல்டின் அப்படிம்பாங்க, இந்த போட்டின் ஒன்று வாங்கியிருக்கேன். இதில் எப்படின்னா ஃப்ரைஸ் இருக்கும், அதில் கொஞ்சம் சாஸ் இருக்கும், நிறைய வெஜ்ஜஸ், அப்புறம் கொஞ்சம் க்ரீம் அது போட்டிருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் நான் இதை எடுத்துட்டேன். இதில் வந்து டிம் ஹார்டன்ஸ் ரொம்ப ஃபேமஸ். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காஃபி வந்து டிம் ஹார்டன்ஸ் காஃபி தான். ஸ்டார் பக்ஸ் எல்லாம் விட டிம் ஹார்டன்ஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த ஒரு காஃபி ஒன்று வாங்கியாச்சு, அவ்வளோதான். இப்போ இதை சாப்பிட வேண்டியது தான். இப்போ இந்த பியூர் வெஜ் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கொடுத்துருவாங்க.